இந்த வேத பாடத்தில் இதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வஸ்திரம் எப்பொழுது ஆதி மனுஷர்களுக்கு போச்சு? தேவ சாயல். அதான் எப்பொழுதுமே பாருங்க, தேவன் தான் இருதயத்துக்கேற்ற மேய்ப்பர்களை கர்த்தர் எழுப்புகிறார். அவர்கள் உங்களை நல் வழியில் நடத்துவார்கள். நடக்க வேண்டிய வழி இதுதான், இதிலே நடவுங்கள் என்று காட்டி கொடுப்பாங்க. உங்கள் போதகர்களை உங்கள் கண்கள் காணும். என்ன இது விசுவாசிக்கு உடல்நிலை சரியில்லாவிட்டால் சபைக்கு தெரியப்படுத்துவானாக்க. மூப்பர்கள் வந்து ஜெபிப்பாங்க, எண்ணெய் பூசி ஜெபிப்பாங்க. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாலே ரட்சிக்கும். இதெல்லாம் வந்து வேதம் சொல்லுகிற அட்டவணை. இயேசுவை தேடி போகக்கூடாதா? இயேசு மகிமைப்பட்ட இடத்துக்கு நம்ம போகக்கூடாதா? இப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. சுவிசேஷ புஸ்தகத்தில் போகிறார்கள் என்றால் அப்பொழுது அபிஷேகம் இயேசுவின் மேல் மட்டும்தான் இருக்கிறது. வந்த ஜனங்களிடத்துல பிணிகள் தான் இருக்கிறது, பிரச்சனைகள் தான் இருக்கிறது. பரிசுத்தாவி பொழிந்தருளப்பட்ட உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா விசுவாசிகள் என்று வருகிற பொழுது அத்தனை பேரும் சபைக்கு தான் அவர்கள் கட்டுப்பட்டிருந்தார்கள். சுவிசேஷகர்கள் எழுப்பப்பட்டார்கள். அவர்கள் தேவனை அறியாத ஜனங்களுக்கும் புறஜாதிகளுக்கும் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த சபையில் தரித்திருக்கிறவர்கள் உபதேசத்திலும் அப்பம் பிட்களிலும் இதில் தரித்து தலைவர்கள் காணப்படுகிறாங்க. தர்ம காரியத்துக்கு தலைவர்கள் ஜனங்களை பிரித்து எடுத்து அனுப்புகிறாங்க. சுவிசேஷகர்களை பிரித்து எடுத்து அனுப்புகிறாங்க. சபை கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. சபை தன்னுடைய வல்லமையை காட்ட ஆரம்பிக்கிறது. ஜனங்கள் தன்னுடைய விசுவாசத்தையும் உண்மையையும் காட்ட ஆரம்பிக்கிறாங்க. உண்மையற்றவர்கள் புறம்பே தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. நடைமுறை சொல்லுகிறேன். இந்த இடத்துல வேற்று உபதேசம் உள்ளே வருகிற பொழுது, வேற்று தலைமைத்துவம் உள்ளே வருகிற பொழுது இதுவும் வேண்டும் அதுவும் வேண்டும். தேவன் நாமம் தரிக்கப்பட்ட ரெண்டு மார்க்கத்திலே இரு தலை கொண்ட ஒரு துருகமாய் போய் கொண்டிருக்கிற பொழுது உங்கள் வாழ்க்கையில் பூரணம் கெட்டு போய்விடும். உபதேசத்தில் நிலைத்திருக்க முடியாது. பிரசங்கம் செய்கிறது வெளியில் நடக்கும் பிரசங்கங்கள். உபதேசத்தை மையப்படுத்தி பிரசங்கங்கள் கொடுக்கப்படும், உபதேசிக்கப்படும் சபையில். இப்பொழுது புரிந்து கொள்ளுங்க, பிரசங்கத்தை கேட்டு ஜனங்கள் போன ஜனங்கள் தேவனை அறியாத ஜனங்கள். உபதேசத்தை கேட்டு வருக தேவனை அறிந்த ஜனங்கள் எங்கு வர வேண்டும்? இயேசு இடத்துல வர வேண்டும். அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். உபதேசத்தை கேட்கிற பொழுதுதான் ஜனங்க நிற்பாங்க. வேத பாடத்தை தெரிந்து கொள்ளுங்க. பிரசங்கம் எங்கே வேணால் நடக்கிறது, ஆனால் உபதேசம் எல்லா இடத்துலையும் பண்ண முடியாது. உபதேசம் நிறைய பேர் தெரியாது. இயேசு நல்லவன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. உபதேசம் இருக்காது. அந்த அப்பங்களெல்லாம் சாப்பிட்டாங்க பாருங்கள், மார்க் 6வது அதிகாரத்தில் 5000 புருஷர்கள், அப்புறம் பெண்கள், அப்புறம் குழந்தைகள் எல்லாம் போட்டு பார்த்தா 15,000 பேர் இருந்திருப்பான். இப்படிப்பட்ட ஜனங்கள்லாம் வந்த பொழுது கூட அங்கே கர்த்தர் என்ன செய்கிறார்? உபதேசிக்க தொடங்குகிறார். மேய்ப்பில் இல்லாத ஆடுகளை போல அவர் பார்க்கிறார். இது ஆடுகள் தான், ஆனால் மேய்ப்பன் இல்லை. உபதேசிக்க துவங்குகிறார். ஆடு என்றால் உபதேசம் வேண்டும்.